Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆசைகளை நிறைவேற்றும் சிவ மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். மாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷ நாள் என்பது இன்று செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறது. இன்றைய தினத்தில் சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் பலவிதமான பலன்களை தரும். அந்த வகையில் நம்முடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற்றுவதற்கு மாசி வளர்பிறை பிரதோஷ நாளன்று சிவபெருமானை நினைத்து கூற வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ நாள் என்பது இன்று செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. இந்த நாளில் நாம் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. வீட்டில் சிவலிங்கம் இருக்கும் பட்சத்தில் தங்களால் இயன்ற பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்தும் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை ஆலயத்திற்கு செல்ல இயலாத பட்சத்தில் இருப்பவர்களும் வீட்டில் அபிஷேகம் செய்ய இயலாதவர்களும் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறினாலே அவர்களுடைய நாள்பட்ட நீண்ட நாள் நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும் என கூறப்படுகிறது. இந்த மந்திரத்தை இன்று செவ்வாய்க்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் கூற வேண்டும். எந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டுமானாலும் கூறலாம். வீட்டில் இருப்பவர்கள் பூஜை அறையில் சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அந்த தீபத்தை பார்த்தவாறு கூறுவது மிகவும் சிறப்பு. அதே போல கோவிலிலும் கூறலாம். வேலை செய்யும் இடத்திலும் அமைதியாக அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை கூறலாம். ஒருவேளை அந்த நேரத்தில் கூற முடியாது என நினைப்பவர்கள் அன்று இரவு 12 மணிக்குள் சிவபெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை கூறலாம். குறைந்தபட்சம் 10 நிமிடத்திலிருந்து அதிகபட்சம் தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப இந்த மந்திரத்தை கூற வேண்டும். இந்த மந்திரத்தை கூறுவதற்கு முன்பாக மனதில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் நினைத்து கொண்டு தங்களுடைய நீண்ட நாள் ஆசையாக ஏதாவது ஒரு ஆசை நிறைவேற வேண்டும் என்று கோரிக்கையை வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை கூற வேண்டும். அதாவது ஓம் ரிங் சிவ சிவ, இதுதாங்க மந்திரம். மிகவும் எளிமையான இந்த ஒரு வரி மந்திரத்தை முழு மனதோடு சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் நினைத்து பிரதோஷ நேரத்தில் கூறுபவர்களுக்கு அவர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.